ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 120 டேஸில் 3 lakhs earn பண்ணுற சேலஞ்சில் இன்றைக்கி நம்ம day 8ல் இருக்கோம். இன்றைக்கி நம்ம uber and rapido தான் நம்ம ஓட்டணும். ஊபரில் வந்து 251 ரூபாய்க்கும் அண்ட் ரேபிடோவில் வந்து 1355 ரூபாய்க்கும் அண்டு இது இல்லாமல் கை சவாரி அண்ட் டிப்ஸோடு சேர்த்து 184 ரூபா. இன்றைக்கி நான் டோட்டல் earnings பார்த்தீங்கன்னா 1790 ரூபாய்க்கு நம்ம ஓட்டியிருக்கோம். இதில் நம்ம செலவெல்லாம் கழிச்சோம்னா 293 ரூபாய்க்கு நம்ம கேஸ் போட்டிருக்கோம். 138 ரூபா சாப்பாட்டுக்கு செலவாயிருக்கு. இன்றைக்கான டோட்டல் ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா 1359 ரூபா. இன்றைக்கி ஏன் இவ்வளோ லோ earningsன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து லேட்டாக தான் நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம். அதோடய ஈவினிங் வந்து வண்டி பிரேக் டவுன் ஆகிடுச்சு. அதனால் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போச்சு. அதனால் வண்டி ஷெட்டில் விட்ருக்கோம். கண்டிப்பாக இப்போ இன்ஜின் வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க, பெரிய செலவாகும். இது வரைக்கும் நம்ம ஒரு வாரத்துக்கு 7 நாளில் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 15,651 ரூபா நம்ம ஓட்டியிருக்கோம். இன்னையோட சேர்த்து 17,010 ரூபா நம்ம ஓட்டியிருக்கோம் 8 நாளில். ஆனால் இந்த இன்ஜின் வேலை வந்து ஃபேர் பார்ட்ஸே வந்து 13,000 ரூபாய்க்கு மேலவும், லேபர் சார்ஜ் 3,500 ரூபாய்க்கு மேலவும் கிட்டத்தட்ட ஒரு 18,000 செலவாகும்னு சொல்கிறாங்க. அண்ட் நம்ம சம்பாதிச்ச எல்லா காசும் நம்ம வண்டிக்கு இப்போ செலவு பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. மறுபடியும் நம்ம ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கணும். ஆனால் என்ன நடந்தாலும் நம்ம இந்த 3 lakh சேலஞ்சை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். அண்ட் நாளைக்கு நம்ம வண்டி ரெடி பண்ணிட்டு எவ்வளோ செலவாச்சு அதுக்கப்புறம் நம்ம நாளைலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.